இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம அகோரி இருக்காங்கல்ல, அகோரி வந்து நம்ம கௌதம் கிட்டேயும் மதுமிதா கிட்டேயும் ஒரு உண்மையை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் மதுமிதா வந்து ஒரு விளையாட்டு, அதாவது கிராமத்துலலாம் விளையாட்டு போட்டியெல்லாம் வைப்பாங்கள்ல, அதெல்லாம் சூப்பராக கலந்துக்கிட்டு வின் பண்ணுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம கௌதம் மதுமிதா வந்து சொந்த ஊருக்கு வந்து இறங்குற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இறங்குனோடனே அந்த கோயிலில் இறங்குனோடனே மதுமிதா வந்து கேட்குறாங்க, என்னங்க இந்த கோயில் அப்படி என்ன விசேஷம், திடீர்னு அர்ஜென்ட்டாக கிளம்பி கூட்டு வந்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க, இது வந்து சடங்கு சம்பிரதாயமாக பாட்டி சொன்னாங்க, கல்யாணம் முடிஞ்ச கையோடு வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அதனால தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அப்படியா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை சுற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கே நடந்து போகிறாங்க. அங்கனக்குள்ளே பார்த்தா ஒரு அகோரி இருக்கார். அகோரி வந்து அவங்கள வந்து வழிமறிக்கார். இவங்க ரெண்டு பேரும் அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அகோரி வந்து சொல்கிறாங்க, உன்னை சுற்றி வந்து இந்த உலகமே இருண்டிருக்கு, அதாவது வந்து உன்னை சுற்றி வந்து இருள் சூழ்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கவனமாயிரு அப்படிங்கிற மாதிரி வந்து அகோரி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே நம்ம கௌதமுக்கும் மதுமிதாவுக்கும் ஒன்றுமே புரியலை. சரின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்ச மாதிரி அந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அது ஒரு பெரிய விஷயமாகவே எடுக்கலை. அதுக்கடுத்து அவங்களுக்குள்ள கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து சந்தோஷ் வந்துடுறாரு. சந்தோஷ் வந்தவன், டேய் சந்தோஷ் நீ இங்கே என்னடா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நண்பா நீ இருக்கிற இடத்துல தானே நண்பா நானும் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரிடா சரிடா, நான் வந்ததுக்கே இப்படி நீ ஷாக் ஆகுறியே, அகிலாண்டேஸ்வரி அம்மா வேறு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, பாட்டி வந்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வராங்க. வந்தவுடனே கௌதம், உன்னை இங்கே வர சொன்னதே நான் தான்ப்பா, கல்யாணம் முடிஞ்ச கையோடு நம்ம கோயிலுக்கு வந்து இங்கே வந்து மெட்டி மாற்றி போட்டு சில ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் நடந்துச்சுன்னா நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கலாம் சொல்லி தான் வர சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பாட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பின்னாடி இருந்து ஒரு கை வந்து நம்ம இவங்களை கௌதமோட கண்ணை வந்து மறைக்கிது. மறைச்ச உடனே யார் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மதுமிதா வந்து கேட்குறாங்க. டக்குன்னு கையை வச்சே வந்து நம்ம கௌதம் வந்து சொல்லிடுறாரு, டேய் மோகன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் இதில் என்னடா இருக்குது, எத்தனை வாட்டி உன் கூட பேசியிருக்கேன் பழகிருக்கேன், உன்னைய பற்றி தெரியாதா, சரி ராதாவங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே ராதா வந்து எனக்குள்ளே இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து கௌதம் வந்து மதுமிதா கிட்ட சொல்கிறாங்க, இவனையும் ராதாவையும் நான் தான் சேர்த்து வச்சேன், ரெண்டு பேருமே லவ் பண்ணாங்க, வீட்டில் வந்து ஒத்துக்கலை, நான் தான் கூட்டு போய் வந்து கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா ரொம்ப சூப்பருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மதுமிதா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி போய் ராதாவை கூட்டு வா, அவங்க கூட பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே விறுவிறு நம்ம இவங்க வராங்க, மோகன் வந்து வராங்க. ராதா கணக்குள்ள நின்றுட்டு இருக்காங்க. ராதா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டோடனே ராதா வந்து கடுப்போடே திரும்புகிறாங்க. இவங்களும் கடுப்போடு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மோகன் விறுவிறுன்னு ராதா வந்துட்டு, ஏங்க எதுக்கு இப்போ தேவையில்லாமல் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்கிட்ட பேசணும் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நான் ஒன்றும் உன்னை கூப்பிடல, நான் ஒன்றும் உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்படல, உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டது வந்து நம்ம கௌதம் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, கௌதம் வந்திருக்காரா அப்படிங்கிற மாதிரி வந்து ராதா கேட்காங்க. ஆமாம் வந்திருக்கான், அவனை வர சொன்னாவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அவர்கிட்ட வந்து நம்ம இனிமேல் வந்து பிரிய போகிறோம், நம்ம வந்து நாளையிலேருந்து வந்து நம்ம பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம், அவர் மேலே வந்து ஒரு ஒரு பயங்கரமான மரியாதை வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ராதா சொல்கிறாங்க. நானும் அதை தான் சொல்லலாம்னு நினச்சேன், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் எப்படியாவது வந்து மறைச்சிருவோம், நாளைக்கு நம்ம பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து போனவொடனே வழக்கமாக கௌதம் கிட்ட ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன ராதா எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆ நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நல்லா நல்லா விசாரித்த உடனே நம்ம கௌதம் வந்து இது வந்து என் ஒய்ஃப் மதுமிதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, ரொம்ப நல்லதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நல்லா விசாரித்து முடிச்சிடுறாங்க. அடுத்த சீனில் தான் ஒரு கார் வருது. கார்லேருந்து யார் வரான்னு பார்த்தா நம்ம லட்சுமணன், அதுக்கடுத்து நம்ம அபிஷேக்கு, ராகுல் எல்லாருமே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ராகுல் இறங்கினோடனே இறங்கி போயிடுறாரு. நம்ம அபிஷேக் மட்டும் புலம்பிக்கிட்டு இருக்காரு. மாமா என்ன மாமா இங்கே எதுக்கு மாமா என்னை கூப்பிட்டு வந்தீங்க, தேவையில்லாமல் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நான் என்னடா பண்ணுறது, உங்கள் பாட்டி தானே வர சொல்லிச்சு, உங்கள் பாட்டி சொன்னால் நம்ம செஞ்சு தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா அங்கிட்டு அதிதி வேறு இறங்கி வராங்க. மாமா வந்தது நல்லதாக போச்சு, நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. லட்சுமணனுக்கு புரிஞ்சு போச்சு. டேய் கொஞ்சம் வால் அமுக்கிட்டு அமைதியாக இருந்து பழகு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து எல்லாருமே ஃபேமிலியில் எல்லாருமே மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணிவிட்டு நல்லா விசாரித்து முடிச்ச உடனே அந்த பாட்டி வந்து சொல்கிறாங்க, சரிப்பா நம்ம கோயிலில் வந்து இந்த ஃபங்க்ஷன்லேயே ரொம்ப விசேஷமானது வந்து உரியடிக்கிற போட்டி, அதாவது மனைவியை தூக்குற போட்டி, மெட்டி மாட்டு விடுறது அப்படின்னு நிறைய இருக்குப்பா, எல்லாத்தையுமே நம்ம கலந்துக்கிடுவோம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நம்ம கௌதம் மதுமிதா அங்கிட்டு பார்த்தா நம்ம மோகனையும் ராதாவையும் கூப்பிட்டு போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து உரியடிக்கிற போட்டி மாதிரி தான் வைக்கிறாங்க. உரியடிக்கிற போட்டியில் அது என்ன கண்டென்ட்னா, அந்த உரியடிக்கிற பானை இருக்குல்ல, அதில் தான் அரிசி இருக்கும். ஹஸ்பண்டு போய் அந்த உரியை கரெக்டாக அடிக்கணும். அவங்க அடிக்கிற நேரத்தில் அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க சேலையில் வந்து அந்த அரிசியை வந்து பிடிச்சி கொண்டு போய் பொங்க வைக்கணும். இதுதான் வந்து மேட்ரு. ஆனால் வந்து இதெல்லாம் தெரியாமல் வந்து ஈஸியாக வச்சிடலாம் பொங்கல் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மதுமிதா சொல்கிறாங்க. ஏமா அப்படியெல்லாம் வைக்க முடியாது, உன் புருஷன் வந்து உரி அடித்து அந்த அந்த அரிசி வந்து கீழே விழுகும், அதை நீ வந்து சேலையில் பிடிச்சி கொண்டு போய் தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் உடனே நம்ம கௌதம் இருக்கார்ல, உரி தானே பாட்டி ஜம்முன்னு அடிச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் தான்டா ட்விஸ்ட்டே இருக்குது, உன் கண்ணை வந்து கட்டி விட்டுருவோம், கட்டி விட்டதுக்கப்புறம் தான் நீ போய் உரி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்ணை கட்டியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து கண்ணை கட்டிடுறாங்க. கண்ணை கட்டினோடனே லட்சுமணன் மாப்பிள்ள இதைத்தனை அதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன மாமா இது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டை காமிச்சோடனே 3 அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி அப்போனா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு போ உரியடி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கௌதம் ஒரு பாட்டில் ஒரு பக்கம் குண்டக்க மண்டக்க போய்கிட்டு இருக்காரு. மதுமிதா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க என்ன செய்யறது, கௌதமுக்கு வந்து சிக்னல் கொடுக்கணும், ஆனால் வாயால் எதுவுமே பேசக்கூடாது, மீதி எந்த நாளும் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு கௌதம் காரில் வரும்போது உங்கள் வளையல் சத்தம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு வளையல் ஆட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. வளையல் ஆட்டின உடனே அவங்க அந்த வளையல் கேட்குற சத்தம் பார்த்து அப்படியே மெது மெதுவாக கௌதம் வராங்க. அதுக்குள்ள லட்சுமணன் எல்லாத்தையும் செட் பண்ணி எல்லாருமே வளையல் ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நம்ம கௌதமுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, என்னடா எல்லாருமே வளையல் ஆட்டிக்கிட்டு இருக்காங்களே, எல்லா வளையல் சத்தமாக கேட்குதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து வந்து நம்ம வித்தியாசமாக ஆட்டுறாங்க. நம்ம மதுமிதா வந்து வளையலை வித்தியாசமாக சவுண்டு கொடுத்தோன்னே ஓ இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக கணிச்சு கரெக்டாக வந்து உரி அடிச்சிடுறாரு. உரி அடிக்கிற டயத்தில் வந்து ரொம்ப எல்லாருமே வளையல் சத்தம் ஓவர் ஆட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் கன்ஃபியூஸ் ஆயிடுது. கரெக்டாக இந்த இடத்துல ஏதாவது சிக்னல் கொடுக்கணுமே சொல்லிட்டு மதுமிதா வந்து விசில் அடிச்சிடுறாங்க. விசில் அடித்தோடனே கரெக்டாக அந்த இடத்துல அடித்தோடனே அரிசியெல்லாம் அப்படியே கொட்டுது மலை மாதிரி. டக்குன்னு போய் நம்ம மதுமிதா வந்து அவங்க சேலையில் எல்லாத்தையுமே பிடிச்சி பொங்கலெல்லாம் வைக்கிற மாதிரி காட்டுறாங்க.
அடுத்த போட்டி வந்து பொண்ணுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து அதாவது இது காலில் மிஞ்சி போடுவாங்கள்ல, மிஞ்சி போட்டு விடணும். அப்படி மிஞ்சி போட்டு விட்டா அவங்க 2 பேருக்குள்ள நெருக்கம் வந்து அதிகமாகும்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் ஒரு ஐதீகம் இருக்குது போல். சரின்னு சொல்லிட்டு மிஞ்சி போடுறதுக்காக வந்து கௌதம் மதுமிதா வந்து மிஞ்சி போடுறாங்க. கூட ஒரு இன்னொரு தம்பதிகள் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு பாட்டி சொன்ன உடனேயும் உடனே லட்சுமணன் வந்து சொல்கிறாங்க, அவர் தான் தான் மோகனும் ராதாவும் இருக்காங்கல்ல அவங்க போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க 2 பேர்த்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஆல்ரெடி வந்து அவங்க பிரிஞ்சிருவோம் பிரிஞ்சிருவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மிஞ்சி போட்டு ரொம்ப நெருக்கமாயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் மிஞ்சி போடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டி சொன்னோடனே சரி வேறு என்ன பண்ணுறது தட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு 2 பேருமே மிஞ்சி போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா மனசுக்குள்ளேயே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க 2 பேரும். மிஞ்சி போடுறதால வந்து நான் வந்து உங்க கூட சேர்ந்து வாழ்ந்துருவேன்னு மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து 2 பேரும் மாற்றி மாற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து மிஞ்சி போட்டு முடித்த உடனே தான் ஒரு போட்டி வைக்காங்க. அதாவது அவங்கவுங்க ஒய்ஃபை வந்து அவங்கவுங்க ஹஸ்பண்ட் வந்து தூக்கணும். தூக்கும்போது பார்த்தோம்னா அந்த அம்மாவே வந்து அந்த ஒய்ஃப்குள்ளே வந்து இறங்கிடுவா. அதாவது கோயிலில் இருக்கிற சாமி வந்து அந்த ஒய்ஃப் வந்து ரொம்ப வெயிட் ஆயிரும். யார் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப நேரம் வந்து தூக்கி வச்சுருக்காங்களோ அவங்க தான் உண்மையான வெற்றியாளர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதில் ஊர்க்காரங்க ஒரு 2 தம்பதிகள் கலந்துக்கிறாங்க. அடுத்து வழக்கம் போல் நம்ம கௌதம் தம்பதியும் நம்ம இவங்க மோகன் தம்பதியும் கலந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம இவங்களுக்கு வந்து ரொம்ப தூக்கவே முடியல. யாரால நம்ம கௌதமால் தூக்க முடியல, ரொம்ப இழப்பு வாங்கிடுச்சு. ஏங்க இறக்கி விட்ருங்க, உங்களுக்கு தான் இழைக்குதில்ல அப்படின்னு வந்து மதுமிதா சொல்கிறாங்க. இல்லைங்க என்னால் இறக்க முடியாது, என் வாழ்க்கையில் நீங்கள் கிடைச்ச பெரிய கிஃப்ட்டு, அதனால் வந்து உங்களை எந்த நேரத்துலையும் வந்து உங்களை வந்து விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் தூக்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா அவங்க வந்து சொல்கிறாங்க, நம்ம மோகனும் ராதாவும் சொல்கிறாங்க, ஏங்க இறக்கி விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நானும் இறக்கி விட்றதான் சரின்னு படுறேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து எங்கள் இவர் இருக்கார்ல கௌதம் ஜெயிக்கிறதான் சரியாக இருக்கும், நம்ம வந்து நாளைக்கு பிரியத்தானே போகிறோம், நம்ம ஜெயிச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டு செகண்ட் பார்ட்டு முடிச்சிடுறாங்க. இன்னும் 3 பார்ட் இருக்குது, அதை வந்து அடுத்தடுத்து நான் போடுறேன், பார்க்காதவங்க பாருங்கள்.